எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy மகிழ்ச்சியை எய்துகிறது. இந்த நல்ல தருணத்தில் RMS astro அகாடமியில் படிக்கிற பயிலப்போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்திலே பகிர்வதில் இன்பத்தை எய்துகிறேன். இப்போ ஜாதகம் சொல்வதற்கு நிறையா வழிமுறைகள் வந்துவிட்டது. இப்போ ஜாதகம் கொண்டு வராங்க, உங்களுக்கு என்ன தேவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுட்டு பதில் சொல்வது ஒரு விதமான முறை. பாரம்பரியத்தில் கேள்விக்கு பதிலும் பதிலுக்கு உரிய திருப்தியான சந்தேகங்கள் விளக்கங்களும் நம்ம சொல்லலாம். சில நேரங்களில் வந்திருக்கிற வாடிக்கையாளர் எதுக்காக வந்திருக்காருங்கிறதையும் நம்மளால் சொல்வதற்கு விதிகளும் சுருதிகளும் இருக்கிறது. இங்கே தான் பாரம்பரிய ஜோதிடம் மற்ற ஜோதிட முறைகளிலிருந்து விலகி நிற்கிறது. கேள்விக்கு விதிகளும் பலன்களுக்கு சுருதிகளும், கேள்விக்கு விதிகளும் விடைக்கு சுருதிகளும் இருக்கிறது. இந்த சுருதிகள் விதிகளை எப்படி கங்காரு தன் குட்டியை பைகளில் சுமந்திருக்கிறதோ அதுபோல அந்த விதிகளை பாடல்கள் சுமந்திருக்கிறது. பாடல்கள் தான் கங்காரு, அதில் உள்ள விதிகள் தான் கங்காரு குட்டி. இப்போ இந்த பாடல்களை படிப்பதற்கு tamil எழுத படிக்க தெரிஞ்சால் மாத்திரம் போதாது. அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு பொருள் பிரித்து சேர்த்து அர்த்தம் பார்த்து எந்த இடத்துல நாம் எதை அர்த்தத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லித் தருவதற்கு குருநாதர்கள் இல்லை என்றால் இவைகள் சித்தியாகாது. படித்து கொள்ளலாம், ஆனால் பொருள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த வகையிலே இறையருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். ஒருவர் விதிகளை எனக்கு சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கிறார்.
ஒருவர் சுருதிகளை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த வகையிலே ஒரு ஜாதகம் வந்தது. என்னுடைய குருநாதர் அனுப்பிச்சு கொடுத்தாங்க. இந்த குருநாதர் அவர்கள் ஐயா என்ன கேட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள் அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சுட்டு கேட்டாங்க, இந்த ஜாதகத்துக்கு என்ன பலன் சொல்வ அப்படின்னு கேட்டாங்க. ஐயா, தற்பொழுது குரு தசையில் சுக்கிரபுத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. இவர் திருமணம் வாழ்வில் மனம் மகிழ்ச்சியற்றவராக இருப்பார், பிரிந்திருப்பார். அடுத்த திருமணத்தை பற்றி தான் அவருக்கு கேள்வின்னு சொன்னோம். ஒத்துக்கொண்டார். அவருடைய அனுமதியின் பெயரில் இந்த ஜாதகத்தை குறிப்பாக மாணவர்களுக்கு, RMS astro academy மாணவர்களுக்கு சொல்லிக் கொடு என்றால் கட்டளையிட்டார். கட்டளைக்கு அடிபணிந்து இந்த ஜாதகத்தை சொல்கிறேன். திருமணம் விவாகரத்தானவர் ஆண் ஜாதகம். 4/6/1989 6:30 AM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. மிதுன லக்னம், லக்னத்தில் செவ்வாயும் சுக்கிரன், கேது பகவான் சிம்மத்தில், மாந்தி துலாத்தில், சனி பகவான் 7ஆம் இடத்துல தனுசுல, ராகு கும்பத்தில், சூரியன் சந்திரன் புதன் குரு 12ஆம் இடத்துல ரிஷபத்தில். சந்திரதசை 5 மாதங்கள் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. இப்போ குருதசை குரு புத்தி ஓடிட்டுருக்கு 25 ஜூன் வரைக்கும், 2025 ஜூன் வரைக்கும். சுக்லபட்ச பிரதமை திதியில் பிறந்திருக்காங்க. துலாமும் மகரமும் திதி சூன்ய ராசியாக வருகிறது. நவாம்ச லக்னம் துலா லக்னம், 2இல் சுக்கிரன் ராகு, கும்பத்தில் புதன், ரிஷபத்தில் கேது, சூரியன் செவ்வாய் மாந்தி மிதுனத்தில் இருக்காங்க. சந்திரன் கடகத்தில், குரு சிம்மத்தில், சனி பகவான் கன்னியில் இருக்காங்க. இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்தோன்னா நம்ம RMS astro academy எப்படி சொல்லுவோம்னு கேட்டிங்கன்னா, பாடத்திட்டம் கோச்சாரத்தை ஒட்டி திசாபுத்தியை தொட்டு, திசாபுத்தியில் தான் நம்ம ஆரம்பிப்போம் பலன் சொல்வதற்கே. லக்னத்தை நிலையாக வச்சுக்குவோம், மாத்துறதெல்லாம் இல்லை. அது பாரம்பரியத்தில் அது மாதிரியான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. ஆனால் RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. விதி, சுருதி, விதி விளக்கம், சுருதி விளக்கம், எடுத்துக்காட்டு ஜாதகம், உதாரண ஜாதகம், ஆதார சுருதிகளுடன் பயணிக்கிறோம். எந்த ஒரு ஜாதகத்துக்குமே குறைஞ்சது ஒரு 10 பாடல்களாவது நம்ம பொறுக்கி எடுக்கலாம். அந்த ஆங்காங்கே சிதறி கிடக்கிற முத்துக்களை பொறுக்கி கோத்துன் மாலையாக நம்ம கொடுக்கலாம். அதற்கு பொறுமை வேண்டும், திறமை வேண்டும், குருவருள் வேண்டும், திருவருள் வேண்டும், நவகிரக அருள் வேண்டும். இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். லக்னாதிபதி 12இல் மறைகிறார். அப்போ மறைஞ்சோனியே புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனைங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்துடுறோம். 6ஆம் அதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருக்கார்.
லக்னாதிபதி லக்னத்துக்கு வந்துடுறார் பரிவர்த்தனையினால. 3ஆம் இடத்தில் கேது பகவான் ஒரு பாவர் அமர்ந்திருக்கிறார். 7ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 9ஆம் இடத்தில் ராகு. அப்போ 3 7 9. நம்ம RMS astro அகாடமியில் என்ன சொல்வோம்? லக்னம் 5ஆம் இடம் 9ஆம் இடத்தை கவனிக்கணும்னு நம்ம சொல்வோம். மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ ஒரு ஜாதகத்தில் திசை நடக்குது, குரு 12ல், 7ஆம் அதிபதி 12ல் இருக்கார். குரு மிருகசீரசம் நட்சத்திரம், செவ்வாசாரம். செவ்வா எங்கே இருக்கிறாரு? 6 11 கூடியவர் லக்னத்தில் இருக்கிறாரு. நவாம்சத்தில் சூரியன் செவ்வாய் மாந்தியுடன் மிதுனத்தில் இருக்கார். அப்போ நடக்கிற குரு தசை 12இல் மறைகிறாங்க. 12ஆம் இடத்துல யார் இருக்காங்க? 2ஆம் அதிபதி இருக்கிறார், 3ஆம் அதிபதி இருக்கிறார். புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, சுக்கிரனும் 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாங்க. இதில் 7ஆம் இடத்துல சனி பகவான் தனித்து நிற்கிறார். அவர் திதி சூன்ய ராசி அதிபதியாக வருகிறார். இப்போ பல பேர் திதி சூன்யம்லாம் வேலை செய்யாது, அதெல்லாம் ஒத்து வராது அப்படின்னா அது அவர்களுடைய பாணி, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நாங்கள் இதை கணக்கில் வைத்து சொல்கிற பொழுது உண்மையை நெருங்கி பலன் சொல்ல முடிகிறது. வாடிக்கையாளரும் சரிங்கிறாங்க. ஆமாம் சார், இப்போ தான் நடந்தது, இதைத்தான் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆற்றில் மீன் இல்லை என்று சொல்பவர்கள் கரையில் நின்று கைத்தட்டலாம். ஆனால் மீன் பிடிக்கிற அந்த மீனவனுக்கு தானே அதில் தெரியும் எத்தனை மீன் இருக்குது, எத்தனை வகையான மீன் இருக்குது, எங்கே ஆழம் இருக்கிறது, எங்கே சுழி இருக்கிறது, எங்கே புதைமணல் இருக்கிறது. ஆறுனா எல்லா பக்கையும் புதைமணல் இருக்குமா? ஆறுனா எல்லா பக்கையும் மீன்கள் இருக்குமா? ஆறுனா எல்லா பக்கையும் மேடு இருக்குமா, பள்ளம் இருக்கும்? இல்லை. நீந்த தெரிகிறவனுக்குத்தான் ஆற்றினுடைய ஆழம் நீளம் அகலம் புரியும். கரையில் நின்ற கைத்தட்டுவர்களுக்கு பொதுவாக சொல்லிவிட்டு போடலாம். இப்போ மேட்டூர் அணையில் தண்ணி திறந்து விட்டாங்க, ஆற்றுல முதலை வரும் அப்படின்னு பொதுவாக சொல்லலாம். ஆனால் வருகிற முதலை எப்படி வரும், எங்கே வரும், எங்கே கரை சேரும், எப்படி பயணம் பண்ணும் என்பதை அந்த ஆற்றினுடைய பயணத்திலேயே பிரயாணப்படுகிறவர்களுக்கு தான் தெரியும். எனவே வெளியிலிருந்து சொல்பவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்கிறார்கள், பயணம் செய்பவர்கள் அனுபவத்தை சேகரித்து கொண்டே செல்கிறார்கள். எனவே RMS astro அகாடமியில் கிரகத்தின் ஆதிபத்தியம், பார்த்தவர், சேர்ந்தவர், திதிசூனியம், பாதகாதிபதி, மாரகாதிபதி, வீடு கொடுத்தவர், சாரநாதன், நவாம்சம், திசாபுத்தி, கோச்சாரம் இவைகளை வைத்துத்தான் பலன் சொல்ல இயலும். பாடத்திட்டமும் அப்படித்தான் இருக்கிறது. திதிசூனியம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்றதெல்லாம் அவர் அவர்களுடைய விருப்பம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ 3ஆம் அதிபதி 12ல் மறைகிறார், 7ஆம் அதிபதி 12ல் மறைகிறார்.
பாருங்க, இது ரெண்டாம் அதிபதியும் 12ல் மாறுகிறார். 3 2 3 7. அப்போ நமக்கு ஒரு பாடல் ஞாபகத்துக்கு வருது. ஜாதக அலங்காரம் 677. ஏழுடன் இரண்டாம் ஆதி இருவரில் ஒருவரேனும் தாழ்வள வீணராக தானூரில் அந்த வீட்டில் ஊழ்பெறும் பாவர் நிற்க உருமணம் இரண்டு செய்து வாழ்பவர் புவியில் என்று வழுத்துவர் மறைவல்லோரே அப்படிங்கிறாங்க. ஏழுடன் இரண்டாம் ஆதி. அப்ப 7 கூடியவர் 12ல போயிடுறாரு, 2 கூடியவர் 12ல போயிடுறாரு. இருவரில் ஒருவர் தாழ் பலவீனராகி. அப்ப இருவரில் ஒருவர் தாழ் பலவீனராகனா என்ன அர்த்தம்னா, இருவரில் ஒருவர் அஸ்தங்கம், நீசம், வக்ரம், மறைவு இப்படி இருக்குது. அப்ப குரு அங்க என்ன இருக்கிறார்? அஸ்தங்கம் ஆகியிருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி சுக்கிரன் பலவீனமானால், ஆண் ஜாதகமாக இருந்தால், ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் பலவீனமாகி பெண் ஜாதகமாக இருந்தால், விரிவாக பாடத்திட்டத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போ தானூரில் அந்த வீட்டில் ஊழ்பெறும் பாவர் இருந்தால், அப்போ புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை போட்டுட்டீங்கன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கு வந்துருவாரு, புதன் லக்னத்துக்கு வந்துருவாரு, 3 கூடியவன் இயற்கை பாவி சூரியன் அந்த இடத்துக்கு போயிடுவார். அப்போ இரண்டாம் அதிபதி சந்திரன், ஏழாம் அதிபதி குரு பகவான், 12ஆம் அதிபதி சுக்கிரன், மூன்றாம் அதிபதி சூரியன் 12ஆம் இடத்திலேயே இருப்பாங்க. தானூரில் அந்த வீட்டில் ஊழ்பெறும் பாவர் நிற்க உருமணம் இரண்டு செய்து வாழ்பவர் புவியில் என்று வழுத்துவர் மறைவல்லோரே. இது எப்ப நடக்கும்? இது எப்ப நடக்கும்னு கேட்டீங்கன்னா 7 2 12 சம்பந்தப்பட்டா நடக்கும். அப்ப ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அவர் 12இல் இருக்கிறார், கூட சுக்கிரனும் இருக்கிறார், கூடவே இரண்டாம் அதிபதியும் இருக்கிறாங்க, கூடவே மூன்றாம் அதிபதியும் இருக்கிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் யோக பலனோ அவயோக பலனோ, நல்ல பலனோ தீய பலனோ அந்த திசா வந்தா தான் நடக்கும், இல்லைன்னா வராதுங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வர யோகம் இருந்தாலும் திசா வராவிட்டால் ஒரு எல் முனையளவு கூட அந்த பலனை நம்ம நகர்த்த முடியாது. இதுக்கு நாம எந்திர, மந்திர, தந்திர, தகடு, தாயத்து, பில்லி, சூனியம், மூலிகை போன்ற பல்வேறு விதமான முறைகள் இருந்தாலும் RMS astro academy இந்த ஒரு விஷயத்தில் நிற்கிறது. எதுல? பரிகாரங்களாக கோயில்கள், ஜீவசமாதிகள், தல விருட்சங்கள், ஞானியர் தரிசனம், இதைத்தான் நாங்கள் சொல்றோம். இதை தவிர வேறு எந்த விதமான பரிகாரங்களும் RMS astro அகாடமியில் நான் வாழ்கிற காலகட்டத்திலோ எனக்கு பிறகோ என்னை சார்ந்தவர்களோ சொல்ல மாட்டார்கள். அப்படி சொன்னால் அவர்கள் RMS astro அகாடமியை சேர்ந்தவர்கள் அல்லர். படிச்சுட்டு போயிட்டு கூட இவங்க காலப்போக்கில் மாறலாம். அப்படி மாறினால் பாதைகள் பிரியும், வழிகள் பிரியும், வெவ்வேறாக இருக்கும். அவர்கள் நம்மிடம் பயின்றார்கள் என்று சொல்லிக் கொள்ளலாமே ஒழிய மாணவர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு வாய்ப்பில்லை. எனவே இந்த நல்ல பலனோ தீய பலனோ தசாபுத்திகளின்படி நடந்தே தீரும். சரி, இதை தடுப்பதற்கு வழி இல்லையா என்றால், இப்படி திருமணம் செய்கிற காலகட்டங்கள் ஒரு பிரிவினையை தருகிறது அல்லது மனமுறிவை தருகிறது, மன மகிழ்ச்சியற்ற தன்மையை தருகிறது என்றால் ஒரே ஒரு எளிய பரிகாரம், ஜாதகத்தை அந்த காலம் முடிகிற வரைக்கும், தசாபுத்தி முடிகிற வரைக்கும் உரிய அனுபவம் வாய்ந்த ஜோதிடத்தில் காட்டி அந்த காலகட்டம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காக்குங்கள். பொறுமை காத்துருங்க. எவ்வளவோ நேரம் எங்கெங்கேயோ நம்ம பொறுமையாக இருக்கிறோம். வாழ்க்கை என்கின்ற இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறப்போ ஒரு 6 மாத காலமோ ஒரு வருட காலமோ அந்த தசாபுத்தி முடிகிற வரைக்கும், உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் இந்த வழி கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற அந்த வழியோடு போயிடும். அவசரப்பட்டோமானால் கல்யாணமாகி அதுக்கு பிறக்கக்கூடிய பின்னாடி பிறக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது நிகழக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் வாழ்நாள் முழுவதும் நெஞ்சில் அடித்த ஆணியைப் போல நாம் சுமந்துக்கிட்டே இருக்கணும். இதயத்தில் அடிக்கிற அடியாக அது விழுந்துவிடும். எனவே கோள்கள் சுட்டி காட்டுகிற நன்மையையோ தீமையையோ கொஞ்சம் மனசில் ஏற்றுக்குங்க. சரின்னு பட்டா ஏற்றுக்குங்க, தப்புன்னு பட்டா விட்டுருங்க. உங்கள் இதய தராசில் நிறுத்து பாருங்க, எது சரி எது தப்பு, இந்த ஜோதிடர் சொல்வது சரியா தவறான்னு உங்கள் இதய தராசில் நிறுத்து பாருங்க. உங்களுக்கு சரின்னு பட்டா செய்யுங்க. ஏனென்றால் ஒரு ஜோதிடரால் விதியை வாசிக்க முடியுமே ஒழிய ஒருபொழுதும் விதியை வெல்ல இயலாது. ஜாதகத்தில் இல்லாதது வாழ்க்கையில் வராது, வாழ்க்கையில் இல்லாதது ஜாதகத்தில் ஒருபொழுதும் இடம்பெறாது. எனவே வாழ்வும் ஜாதகமும் பின்னி பிணைந்திருக்கிற இரு கண்கள் மாதிரி. அவற்றை விட்டு விலகுவதோ விளக்குவதோ தள்ளுவதோ துள்ளுவதோ மீறுவதோ மீள்வதோ நம் கையில் இல்லை, அது ஆண்டவன் கையில் இருக்கிறது. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ, எங்கள் குருநாதர்கள் எனக்கு என்ன சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களோ அவர்கள் வாக்கு பலிதம் அடையும், சுருதிகள் ஜெயிக்கும். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், என்னுடைய குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய இரு குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். RMS astro academy மாணவர்கள் திதி சூனிய ராசி அதிபதிகளை கவனிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.